ஒரு கஸ்டமர் நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக துணி தைச்சிருப்பாங்க. நம்ம பண்ண சின்ன கவனக்குறைவால் அவங்க இனி நம்மக்கிட்ட தைக்கவும் கொடுக்க மாட்டாங்க, தைக்கவும் வர மாட்டாங்க. அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம எப்போதும் கஸ்டமர்கிட்ட துணி வாங்கும் போது அந்த துணி டேமேஜாக இருக்கா இல்லை எதாவது கரையாக இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்போ நம்ம பார்க்க டைம் இல்லை அப்படின்னா நம்ம கட் பண்ணும்போது கட்டாயமாக பார்க்கணும், பார்க்காம கட் பண்ணாதீங்க. நம்ம லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறோம், பேக் அண்ட் ஃப்ரண்ட் கட் பண்ண போகிறோம். இந்த பீஸு பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் போட்டிருக்கு. நான் எப்போதும் நாலாக மடித்து தான் கட் பண்ணியிருப்பேன். நம்ம நாலாக மடிக்கும் போது பேக் சைடு நேராகவும் ஃப்ரண்ட் சைடு தலைக்கீழ இருக்க மாதிரி இருக்கும். நம்ம அதனால் பேக் சைடு தனி பீஸாகவும் ஃப்ரண்ட் சைடு தனி பீஸாகவும் வச்சு போட்டோன்னா சரியாக இருக்கும். நம்ம ப்ளைனாக இருக்க பீஸ் எப்படி வேணாலும் கட் பண்ணலாம். இதை மாதிரி பீஸெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக கட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ண பீஸை போட்டு பார்த்தோன்னா ஃப்ரண்ட் பகுதி நேராக இருக்குது பாருங்கள். நம்ம லைனிங் கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்து இது மேலே வச்சு கட் பண்ண போகிறோம். இந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக தைச்சிருக்காங்க, நம்ம தைச்சாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, இல்லை அவங்க பார்த்துருப்பாங்க அப்படின்னு நினச்சி தைச்சிடாதீங்க. நம்ம தைச்சி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம், டேமேஜாக இருந்தால் நான் ரிட்டன் கொடுத்துருப்பேன், ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ப்ளவுஸு காஸ்ட்லியாக வாங்கியிருக்கேன், சாரியும் காஸ்ட்லியாக வாங்கியிருக்கேன், நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டீங்க, எனக்கு சாரியும் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, ப்ளவுஸும் வேணாம், அதுக்கான காசை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம பண்ண சின்ன விஷயத்தினால அது எவ்வளோ பெரிய விலையாக இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும். அன்றைக்கான உழைப்பும் போயிடும், அன்றைக்கான காசும் போயிடும். அதனால் எப்போவுமே கவனமாக கட் பண்ணுங்கள். ஒரு கஸ்டமர் இப்படி இருப்பாங்க, இன்னொரு கஸ்டமர் இல்லை உங்கள் பீஸு டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, இல்லை நான் பார்த்துருக்கேன் அந்த டேமேஜை, பரவாயில்ல நீங்கள் தைச்சி கொடுங்க, ஆனால் தைக்கும் போது வெளியே தெரியாத மாதிரி தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம தைக்கணுன்னா ஃப்ரண்ட் பகுதியில் வர மாதிரி தைச்சி கொடுங்க. இந்த டேமேஜை நம்மளால் சரி செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தைச்சி கொடுங்க. இல்லை இந்த டேமேஜ் எதுவுமே சரி செய்ய முடியலை அப்படின்னா நீங்கள் ரிட்டன் கொடுத்துருங்க. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் கவனமாக செய்யுங்க. ஒரு கஸ்டமர் இப்படி இருப்பாங்க, ஒரு கஸ்டமர் அப்படி இருப்பாங்க. நம்ம லைனிங் கிளாத்தில் ஃப்ரண்ட் பகுதி கட் பண்ணிட்டோம். இப்போ பேக் சைடு கட் பண்ண போகிறோம். மார்க் பண்ணும்போது தையலுக்கு தேவையான அளவு விட்டுட்டு இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு நம்ம பேக் சைடு உயரத்தை கீழ்ப்பகுதியிலிருந்து தான் அளக்கணும் எப்போதும். அப்போ தான் அது சரியாக இருக்கும் கழுத்து பகுதி.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் பண்ண மார்க்குக்கும் இதுக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவங்க பாக்கழுத்துலேயே கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணியிருக்காங்க. அவங்க அதை மாதிரி தான் தைக்க சொல்லியிருக்காங்க. நம்ம அதை மாதிரி மார்க் பண்ணி தைக்க போகிறோம். இப்போ நம்ம நேராக ஒரு கோடு போட்டுட்டு பாக்கழுத்து வரைஞ்சி பார்க்கலாம். அதிலேருந்து இவங்க எவ்வளோ கிராஸ் கேட்டிருக்காங்களோ அதிலேருந்து நம்ம கிராஸ் பண்ணோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம தையலுக்கு தேவையான அளவு விட்டுட்டு நம்ம கட் பண்ணலாம். நமக்கு தெரிஞ்ச கஸ்டமர் நம்ம தச்சு கொடுத்தா எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு எப்போவுமே கட் பண்ணாதீங்க. இல்லை நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், இன்றைக்கி இத்தனை பீஸு இத்தனை துணி கட் பண்ணணும், இத்தனை பீஸு தைக்கணும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணியிருப்போம். வீணாக போச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம பெண்டிங்கில் எத்தனையோ பீஸ் வச்சுருப்போம். அதை கட் பண்ணி இல்லை தைச்சி நம்ம அந்த நாளை நம்ம சரி செஞ்சுக்கலாம். நம்ம லைனிங் கிளாத் கட் பண்ணதை வச்சு மெயின் கிளாத்தில் கட் பண்ண போகிறோம். எந்த சுருக்கம் இல்லாமல் வச்சு கட் பண்ணுங்கள். ஷோல்டர் அளவும் முதுகு பகுதியும் உள்ளே வெளியும் வராத மாதிரி வச்சு கட் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். உங்களுக்கு இந்த மெத்தடில் வேணாலும் கட் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்கு எந்த மெத்தட் தெரியுதோ அதே மெத்தடில் கட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு லைனிங் கிளாத் மட்டும் ஒழுங்காக இருக்கணும், மெயின் கிளாத்து எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் சரியாக வரும்னாலும் அப்படியும் கட் பண்ணுங்கள். நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம். ப்ளவுஸில் நாச்சி போடுங்க, நாச்சி போட மறக்காதீங்க. பேக் சைடு கட் பண்ண மாதிரி ஃப்ரண்ட் சைடும் லைனிங் கிளாத் வச்சு நம்ம கட் பண்ண போகிறோம். நம்ம எந்த அளவில் கட் பண்ணி வச்சுருக்கோமோ அதே அளவு வச்சு கட் பண்ணுறோம். இதுலேயும் ஷோல்டர் மாறாமல் முதுகு பகுதி உள்ளே வெளியும் வராத மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட 10 பீஸ் 20 பீஸ் எத்தனை பீஸ் கொடுத்தாலும் வாங்கும் போது கவனமாக வாங்குங்க, இல்லைன்னா கட் பண்ணும் போது கவனமாக கட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக தைச்ச கஸ்டமர் இனி நம்மக்கிட்ட துணி கொடுக்கவும் மாட்டாங்க. நம்ம செஞ்ச சிறு கவனக்குறைவால் எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.